கோவை மாநகரின் முக்கிய மையப்பகுதி டவுன்ஹால். இங்கு ஏராளமான ஜவுளிக் கடைகள், வணிக நிறுவனங்கள், கடைகள் உள்ளன. நாள்தோறும் கோவை மாவட்ட மக்கள் மட்டுமல்லாமல் வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்களும் வந்து வீடுகளுக்கு தேவையான பொருட்கள், ஆடைகள் வாங்கிச் செல்வது வழக்கம். தீபாவளி பண்டிகை நெருங்கி வருவதாலும் அப்பகுதியில் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் தற்பொழுது அதிக எண்ணிக்கையில் வர துவங்கியுள்ளனர். மேலும் இன்று விடுமுறை தினம் என்பதால் சற்று கூட்டம் அதிகமாக காணப்படும். இந்நிலையில் தற்பொழுது ஒப்பணக்கார வீதியில் உள்ள வணிக வளாகத்தில் சின்கோ என்ற கடையின் மேல் தளத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அங்கு இருந்தவர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் பேரில் உடனடியாக அங்கு சென்ற கோவை மத்திய தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். விபத்து குறித்தான காரணம் தெரியவில்லை. மேலும் தீயை முழுவதுமாக கட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். விசாரணைக்கு பின்னர் தீ விபத்துக்கான காரணம் தெரியவரும் என தீயணைப்புத் துறையினர் மற்றும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் கரும்புகை சூழ்ந்து உள்ளது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.